பண்றீங்க?
நம்மளோட எண்ணெய் வந்து தீந்துருச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா, அக்கா உங்களோட எண்ணெய் வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன், கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. ஸோ நம்ம எண்ணெயில் பார்த்தீங்கன்னா, எண்ணெயில் நம்ம என்னென்ன விஷயங்கள் போட்டோமோ அது எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 ml வரைக்குமே இந்த இடத்துல இருக்கும். மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு இங்கே தெரியும், இங்கே ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் காட்டுறேன். நீங்கள் வந்து எவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து எண்ணெய் வாங்கியிருப்பீங்க, பட் இவ்வளோ திக்காக இவ்வளோ ஒரு பிளாக்காக தெரியுதுங்களா? இவ்வளோ பிளாக்காக இருக்கும் நம்மளோட எண்ணெய். இவ்வளோ திக்காக இருக்கனால தான் நம்ம வந்து எண்ணெயை டைலூட் பண்ணி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. 200 to 300 ml எண்ணெய் வந்து வச்சுக்கோங்க. செக்கில் ஆட்டின எண்ணெய் வாங்கிக்கோங்க. இந்த 100 ml ஆயிலை வந்து அப்படியே இதில் நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ பாட்டிலேருந்து வருது பாருங்க, அது எல்லாமே இதில் இருக்கணும். இதில் அப்படி ஒரு அரோமா இருக்கும், அவ்வளோ ஒரு ஹெர்பல் ஸ்மெல் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இந்த பாட்டிலை அப்படியே யூஸ் பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்மளோட பாட்டிலில் வந்து குட்டியாக ஒரு சின்ன ஹோல் போட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான். இவ்வளோ பெரிய பாட்டில் யூஸ் பண்ண கஷ்டமாக இருக்குன்னா இதில் 100 ml 100 ml நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கேர் பண்ணிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இதை அப்படியே ஒன் டே மட்டும் நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள்லேருந்து தேங்காய் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அப்படியே யூஸ் பண்ணுங்கள். 3 வீக்ஸ்லேயே ஒரு super result. Magic oil, magic oil, உண்மையான மேஜிக் ஆயில் இதுதான். நான் வந்து 250 ml எண்ணெயை ஊற்றியும் இந்த எண்ணெய் எவ்வளோ திக்காக இருக்குன்னு தெரியும். ஸோ நம்மளோட எண்ணெயை வந்து நீங்கள் எவ்வளோ விலை ஜாஸ்தியாக யூஸ் பண்ணாலும் சரி, ஒரு 199ல் இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களோட ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க.